மாநில கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையினுடைய செயலாளர் அண்ணன் ஐந்து கோவிலான் அவர்கள் உங்கள் முன்னால்.
அன்பு பாலமேடு பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாணவர்களே, தம்பி தங்கைகளே, இங்கே அண்ணன் சீமானின் புலிப்படையாக கூடியிருக்கின்ற அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 நாட்களாக நமது தேனி பாராளுமன்ற வேட்பாளர் டாக்டர் மதனோடு நமது தம்பி உறவுகள் எல்லாம் இணைந்து நாங்கள் வாக்கு சேகரித்து வருகிறோம். சோழவந்தான் எல்லா பகுதிகளிலும் பல கிராமங்களில் அடிப்படை எந்த வசதியும் இல்லை. மக்கள் எங்கு போனாலும் பல குறைகளை சொல்லுகிறார்கள். அது சரியில்லை, இது சரியில்லை, குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நமது வேட்பாளர் ஒன்றை சொல்லுகிறார், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்ல வந்தவன் அல்ல, உங்கள் குறைகளை என்னவென்று கேட்க வந்தவன். முதலில் உங்கள் குறை என்னவென்று நான் அறிந்தால் தான் அடுத்து என்ன செய்ய முடியும் என்று நான் யோசிக்க முடியும் என்ற போது அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள், அவர்கள் எழுதி கொண்டே வருகிறார். இப்படி எழுதுகிற அந்த குறைகள் எல்லாம் தேனியில் நாங்கள் என்ன கேட்டோமோ, கம்பத்தில் என்ன கேட்டோமோ, ஆண்டிப்பட்டியில் தேவாரத்தில் என்ன கேட்டோமோ, உசிலம்பட்டியில் என்ன கேட்டோமோ, அப்படியே இந்த சோழவந்தானிலும் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? எல்லா தொகுதிகளிலும், தேனி பாராளுமன்ற அத்தனை தொகுதியிலும் எல்லா பிரச்சனையும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. அப்படியானால் இதற்கு முன்பாக இந்த மண்ணிலே பாராளுமன்ற தொகுதியிலே எம்பி ஆனவர்கள், எம்எல்ஏ ஆனவர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி வருகிறது. இங்கே கூடியிருக்கின்ற கடைகளிலே மற்றும் ஆங்காங்கே இருக்கின்ற பொதுமக்களே, நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அண்ணா திமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், மற்றும் பல கட்சிகளில் இருக்கலாம். நாங்கள் சொல்வதில் ஒரு நியாயமும் எங்கள் கேள்வியில் ஒரு உண்மையும் இருக்கிறது. எனவே சற்று யோசித்து பாருங்கள். 60 ஆண்டு காலமாக நமது தேனி பாராளுமன்ற தொகுதியிலே லோயர் கேம்பிலிருந்து சோழவந்தான் வரையில் ஒரே மாதிரியான பிரச்சனை. எந்த அடிப்படை பிரச்சனையும் இவர்கள் தீர்க்கவில்லை. குடிப்பதற்கு நல்ல தண்ணீர் இல்லை, படிப்பதற்கு நல்ல பள்ளிக்கூடத்தில் வசதி இல்லை, கக்கூஸ் இல்லை, சாலை சரியில்லை, தெருவிளக்கு எரியவில்லை. மக்கள் போய் சென்று வர, படிக்க, வியாபாரம் செய்ய போக்குவரத்து வசதி இல்லை. இப்படி அடிப்படை வசதி எதையும் செய்து தரவில்லை. எனவே மக்கள் எங்கு பார்த்தாலும் எங்களை பிடித்துக் கொண்டு, காரை மறித்துக் கொண்டு, இதையெல்லாம் செய்து கொடுங்கள், இதையெல்லாம் செய்து கொடுங்கள் என்று கேட்கிறார்கள்.
டாக்டர் மதன் அவர்கள் இப்போதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக வந்திருக்கிறார். இவர் எப்படி உடனே செய்ய முடியும்? இத்தனை பிரச்சனைகள் யார் செய்யவில்லை என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். யார் செய்திருக்க வேண்டும் என்பதையும் யோசித்து பாருங்கள். அப்படியானால் இந்த மண்ணிலே இருந்த, மண்ணிலே பலகாலமாக ஆண்ட, ஆட்சி செய்த எம்பியாக எம்எல்ஏக்களாக வெற்றி பெற்று போன யாரும் செய்யவில்லை. எவரும் இவர்களை ஏறிட்டு பார்க்கவில்லை. பல கிராமங்களுக்கு நாங்கள் தான் போயிருக்கிறோம். எந்த எம்எல்ஏவும் எம்பியும் வந்து பார்க்கவில்லை. இப்படி அவர்கள் கதறுகிறார்கள், அழுகிறார்கள். அன்பு சொந்தங்களே, இப்படித்தான் இருக்கிறது நமது பாராளுமன்ற தொகுதி. நகரங்கள் என்றால் பல விஷயங்கள் நாறி கிடக்கிறது, பல சிக்கல்கள் இருக்கிறது. அது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தெரியும். இங்கே பேசிய சங்கிலி கொந்தளித்தார். அவர் எதுக்கு அந்த உணர்ச்சி வசப்படுறாரு? அப்படியான பிரச்சனை இருக்கிறது. இங்கே சந்திரசேகர் அவர்கள் பேசினார், அவரும் என்னோடு வருகிறார், ஒவ்வொரு இடங்களிலும் பேசுகிறார். எனவே நகரம் முதல் கிராமம் வரை இங்கே எந்த அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை. வேறு என்ன செய்தார்கள் இவர்கள்? எம்பி என்ன செய்தார்? எம்எல்ஏ என்ன செய்தார்? ஒன்று செய்தார்கள் அவர்கள் கட்சியின் மூலமாக இந்த மண்ணுக்கு ஒரு சிறந்த ஒரு கடமையை அவர்கள் செய்தார்கள். அது இந்த மண்ணுக்கு ரொம்ப தேவையான ஒன்றை செஞ்சாங்க. அது என்னன்னா, சாராய கடையை திறந்தார்கள். டாஸ்மார்க் என்கிற ஒரு கடையை திறந்து இந்த மண்ணில் இருக்கிற மக்களை குடிக்க வைத்தார்கள். இவர்கள் செய்த ஒரே சாதனை திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி குறைகளை சொல்லிக்கொண்டு நீதான் நீதான் என்று இவர்கள் பழி போட்டுக் கொண்டு இந்த மக்களை குடிக்க வைத்திருக்கிறார்கள். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் அவர் படிக்கவில்லை என்றாலும் மக்களை படிக்க வைக்க அவர் பாடுபட்டார். அனைவருக்கும் படிக்க கல்வியை கொடுத்தார். ஆனால் இவர்கள் குடிக்க வைத்திருக்கிறார்கள் இந்த திமுகவும் அதிமுகவும். இங்கே அன்பு சொந்தங்களே, நாங்கள் உசிலம்பட்டியிலே மாமரத்துப்பட்டியிலே ஓட்டு கேட்டு வாக்கு கேட்டு வருகிற போது அங்கே ஒரு தாய் ஓடி வந்து அழுகிறார். மகனே, என் புருஷன் செத்துட்டான்ப்பா, என் மூத்த மகனும் செத்துட்டான், இளைய மகன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு சாக போறான், குடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை காப்பாத்துறான் என்று கையை பிடித்து அழுதார். எப்படி காப்பாற்ற முடியும்? எப்படி காப்பாத்துறது? சாராய கடை மூடுறதுக்கு எங்கிட்ட அதிகாரம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் பிள்ளைகள், எங்கள் அண்ணன் சீமான் அனைவரும் சேர்ந்து பல சாராய கடைகளை அடித்து நொறுக்கி மூடி இருக்கிறோம். பல வழக்குகள் இருக்கிறது. திருச்சியிலே நீங்க பார்த்திருக்கலாம், பல்வேறு கடைகள், பல்வேறு பிரச்சனைகள். இங்கே நிற்கிற நமது மகாலட்சுமி என்கிற ஒரு பெண் நமது கட்சியிலே கருப்பட்டியிலே ஒரு போராட்டம், இந்த சாராய கடையை மூடுகிற போராட்டம். அங்கே நம் கட்சி தொண்டர்கள் எல்லாம் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டிருக்கிறார்கள், மூட முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த முயற்சிகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டு வருகிறது. ஆனால் சாராய கடையிலே வசூலை செய்து கொள்ளையடித்து ஒரு அமைச்சர் சிறையில் இருக்கிறார், செந்தில் பாலாஜி. இதுதான் இங்க சாதனை. இப்படி இந்த மண்ணிலே இவர்கள் மக்களை முன்னேற்றுவதற்கு பதிலாக இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு மட்டும்தான் யோசிக்கிறார்கள். எனவே அன்பு சொந்தங்களே, உறவுகளே, இந்த மண்ணிலே இப்போது தேர்தல். அவர்கள் சொல்வதெல்லாம் நாங்கள் குறித்து வைத்திருக்கிறோம், மக்கள் என்ன சொன்னார்கள் என்று. நானும் தான் குறிச்சுக்கிட்டே வரேன், நோட்டு பேனா வச்சிருப்பேன். அவர்கள் பிரச்சனை எல்லாம் சொல்லி வருகிறார்கள், அழுகிறார்கள், கையை பிடிக்கிறார்கள். அது இப்ப ஒரு உண்மையான ஒரு உண்மையை சொல்றேன். இந்த மண்ணிலே இரட்டை இலை சின்னத்திலே அண்ணன் டிடிவி தினகரன் நின்றார். அவர் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு பெற்று எம்பி ஆனார். அதன் பின்பாக கட்சி உடைந்தது, தலைவர் இல்லை. அவர் அமமுக கழகத்தை ஆரம்பித்தார். அந்த கட்சியின் மூலமாக குக்கர் சின்னத்திலே நின்றார். அப்போதும் மக்கள் ஓட்டு போட்டார்கள். பரிசு பெட்டியிலே வந்தார், அப்போதும் ஓட்டு போட்டார்கள். இப்படி இவர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனார், சட்டமன்றம் போகவில்லை. என்ன செய்தார்? ஒன்றுமே செய்யல. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் ஜாதி, உங்கள் இனம் என்றெல்லாம் பேசி வந்தார். மறந்து விட்டார் மக்களை. அதற்கு பின்பாக இன்னொருவர் இருக்கிறார், தங்க தமிழ்ச்செல்வன் என்று. அவர் பேரில் தான் தங்க தமிழ்ச்செல்வன், உரசினால் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒருவர், அவரும் அதிமுகவிலே நின்றார், வெற்றி பெற்றார். இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்தீர்கள். பின்பு எம்எல்ஏ ஆனார், எம்பி ஆனார். அவரும் இந்த மண்ணுக்கு சுத்தி வந்து நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் இனம் என்றெல்லாம் பேசி ஒன்றும் செய்யவில்லை. இதெல்லாம் நான் சொல்ல, மக்கள் சொல்றாங்க, உள்ள போகவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்றேன். ஒன்றுமே செய்யல. எங்க போனார் தெரியுமா? என்ன செஞ்சார் தெரியுமா? தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு சாதனை செய்தார், ஒரு மாற்றத்தை செய்தார். ரொம்ப நாளா இருந்து அதிமுக போர் அடிச்சிருச்சு. டிடிவி தினகரனோட இருந்தாரு. இப்ப அவங்க பிரச்சனை எதுவுமே ஒன்றும் சேர மாட்டேங்குது. பார்த்தாரு, வேட்டையை கழட்டினாரு, சட்டையை கழட்டினாரு, துண்டை கழட்டினாரு. இப்ப அதிமுகவிலிருந்து திமுக வேட்டையை கட்டினாரு, சட்டையை போட்டார், துண்டை மாத்தினாரு, ஒரு சீட்டை வாங்கிட்டாரு. இப்ப உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு வர்றாரு.
அப்படியானால் இவருக்கு என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, இந்த மக்கள் மீது என்ன பற்று வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். நீங்கள் இவருக்குத்தான் இரட்டை இலையிலே ஓட்டு போட்டீர்கள். இப்போ உதயசூரியனில் வருகிறார். தீய சக்தி தீய சக்தி என்று சொன்னாரே உங்கள் தலைவர் ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் அவர்கள், அந்த கட்சி இப்போது உங்களுக்கு நல்ல சக்தி ஆகிவிட்டதா? தீய சக்தி நல்ல சக்தி ஆயிடுச்சு தங்க தமிழ்ச்செல்வனுக்கு. அன்பு பெரியோர்களே, பெற்றோர்களே, இவர்களுக்கு நோக்கம் மக்கள் மீது அல்ல, சீட்டுக்கும் நோட்டுக்கும் தான் என்று இவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எனவே ஆண்டிப்பட்டி, தேனி, போடி போன்ற பகுதிகளில் பல்வேறு இடங்களில் இவங்க வரட்டு நாங்க வச்சுக்கிறோம் இருக்காங்க. இப்ப அதை தொடங்கி இருக்காங்க. சில ஊர்ல மக்கள் கேள்வி கேட்க துவங்கி விட்டார்கள். இவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இவங்ககிட்ட பதில் இல்லை. ஆனா ஒண்ணு இருக்கு, கொள்ளையடித்த பணம் இருக்கிறது, அதை 100 200 என்று கொடுத்து ஓட்டு வாங்கி விடலாம் என்று பல கிராமங்களுக்கு போகவில்லை. போய் பார்க்கட்டும், அப்ப தெரியும் கிராமங்கள்ல என்ன நடக்குதுன்னு. எனவே இவர்கள் பணம் கொடுக்கிற ஏஜென்ட்களை வைத்து தலையை எண்ணி காசு கொடுத்து ஓட்டு வாங்கி விடலாம் என்றுதான் இப்போது இருக்கிறார்கள். இதற்கு முன்பாகவும் அதைத்தான் செய்தார்கள். இப்படியான அரசியலை செய்கிற திமுக அதிமுக இந்த மண்ணின் மக்களை ஒருபோதும் நல்லது செய்து முன்னேற்றவில்லை. இப்போது மக்கள் விழித்துக் கொண்டார்கள். எங்களிடம் ஓடி வந்து இளைஞர்கள், மாணவர்கள், சில பெற்றோர்கள், தாய்மார்கள் எல்லாம் கையை பிடித்து, சீமானும் நீங்களும் சொல்வதுதான் உண்மையாக தெரிகிறது, நாங்கள் தெரியாமல் தெரியாமல் இத்தனை நாளும் ஓட்டு போட்டு விட்டோம், அந்த 150 ரூபா 200 ரூபா வாங்கியது தப்பு தான், வேற வழி இல்லாம வாங்கிட்டோம் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். இதையும் குறிச்சு வச்சிருக்கோம். இது உங்களுக்கெல்லாம் தெரியாதெல்லாம் இல்லை, தெரிந்தது. மக்களின் மனம் இப்போது மாறுகிறது, குற்ற உணர்வு அவர்களை உணர்த்துகிறது. அதைத்தான் நாங்க பார்க்கிறோம். எனவே அன்பு சொந்தங்களே, மாற்றம் நிகழும். எங்களுடைய அத்தனை நிகழ்ச்சியும், அத்தனை எங்களுடைய விழாக்களும் நிகழ்ச்சிகளும் ஏதாவது ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து ஒரு மாற்றத்தை நிகழ்த்த இந்த மண்ணிலே பட்டினி பசி என்று பாராமல் சொந்த பணத்தை செலவு செய்து உங்களிடம் வந்து இந்த பிரச்சனைகளை கேட்கிறோம். உங்களது வாக்கு என்பது எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கும். இவர் பாராளுமன்றத்திலே பேசினால்தான் இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். நான் இந்த மைக்கில் பாலமேட்டிலே பேசினால் மட்டும், இவர் பாலமேட்டிலே பேசினால் மட்டும் சரியாகாது. அல்லது கொள்ளை அடிக்கிறார்களே டிடிவி தினகரனாகட்டும், தங்க தமிழ்ச்செல்வனாகட்டும், இன்னும் பலராகட்டும், அவர்கள் இப்படி செய்து கொண்டே இருந்தாலும் பிரச்சனை தீராது. எனவே ஒரு மாற்றத்தை உங்கள் மனதிலிருந்து மாற்ற வேண்டும். அந்த மாற்றம் இப்போது நிகழ்கிறது. எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிச்சயமாக இளைஞர்களும் மாணவர்களும் எங்களை தேடி ஓடி வருகிறார்கள், நம்புகிறார்கள். நாங்கள் யாரிடமும் கூட்டும் இல்லை, எவரிடமும் சீட்டு வாங்கவில்லை, யாரிடமும் மண்டியிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு என்று போராடி காத்திருக்கவில்லை.
நாங்கள் தனியாக நிற்கிறோம். 40 சீட்டும் 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று நிற்கிறோம். 15 டாக்டர்கள், 7 பேராசிரியர்கள், 3 பொறியாளர்கள், இன்ஜினியர்கள் என்று கல்வியாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் என்று 40 பேரையும் எங்கள் அண்ணன் நிறுத்தி இருக்கிறார். எதற்காக என்றால் படித்தவர்கள் அரசியலில் வந்து இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை தெரிந்து ஒரு மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்றுதான் எங்கள் அண்ணன் செய்திருக்கிறார். எனவே அன்பு பெற்றோர்களே, இதோ நமது மண்ணுக்கு சொந்தக்காரர் வேறு யாரும் அல்ல இந்த டாக்டர். உசிலம்பட்டி சேடப்பட்டியிலே அவர் அம்மா, லிங்கப்பநாயக்கனூர் தான் அவருடைய அப்பா ஊரு. அவர் இங்கே நிற்கிறார். நமது சொந்தக்காரர், உறவுக்காரராக உண்மையிலேயே இருக்கிறார். படித்தது லண்டனில், இருப்பது சென்னை, மதுரையில். அவர் அப்பா ஒரு மருத்துவர், இவரும் மருத்துவராக இருப்பதால் எங்கள் அண்ணன் சீமான் அழைத்து வந்தார். தம்பி, தேகம் சரியில்லை என்றால் நீ மருத்துவம் செய்து சரி செய்து விடுவாய், இந்த தேசமே சரியில்லாமல் இருக்கிறது, வாடா தம்பி என்று அழைத்தார். இப்போது நாம் தமிழர் கட்சியிலே தன் வேலையை விட்டுவிட்டு இங்கே வந்து நின்று தெரு தெருவாக வீதி வீதியாக கடும் வெயிலில் நின்று வருகிறார். அவரால் முடியவில்லை என்றாலும் அண்ணன் சொல்லியிருப்பதில் உண்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது என்று எங்களோடு நின்றிருக்கிறார். எனவே அன்பு சொந்தங்களே, உறவுகளே, இப்படித்தான் நாம் தமிழர் கட்சி உங்களிடம் வருகிறது. சத்தியத்தை சொல்லி வாக்கு கேட்கிறது. அவர்கள் பணத்தை கொடுத்து உங்கள் வாக்கை வாங்கி மீண்டும் கொள்ளையடிக்க முயற்சி செய்வார்கள். நீங்கள் உங்கள் மனதிலிருந்து ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு என்று நீங்கள் செய்யுங்கள். இந்த மண்ணிலே ஒரு மாற்றத்தை நிகழ்த்துங்கள். நாம் தமிழர் கட்சியை நம்புங்கள். அது உங்களோடு உங்கள் வாழ்க்கைக்காக போராடும். அந்த போராட்டத்தில் உங்களது பிள்ளைகளின் வாழ்க்கை நலமாகவும் வளமாகவும் எதிர்காலம் இருக்கும் என்று கேட்டு நமது தேனி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் மதன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.